மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பேரால் வாழ்த்துக்கள். மாதாவின் காட்சிகளை பற்றிய தொடரை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிக பழமையாக கிபி 40வது ஆண்டிலிருந்து ஒவ்வொன்றாக நாம் வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றும் ஒரு தெரியாத, யாரும் அறியாத பழமையான ஒரு காட்சி கிபி 231 மாதா நிகழ்த்திய காட்சி, அதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அன்பானவர்களே, இந்த காட்சியை பார்க்கறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். தேவதாயை பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தினார். எனவே நாமும் அதே போல் வாழ்த்தி தேவனை மகிமைப்படுத்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவதாயை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருமுடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுனிய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, கிபி 231 நியோ செசாரியா, அதாவது சிறிய ஆசியா, ஏசியா மைனர் அப்படின்வாங்க, அந்த பகுதியில் மாதா புனித கிரகோரியாருக்கு அளித்த காட்சியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அன்பார்களே, இதற்கு முந்தைய காட்சிகள், இதே போன்ற காட்சிகளின் விவரங்கள் நம்முடைய மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனலில் இருக்குது. நம்முடைய பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு மாதாவின் காட்சிகள் அப்படின்ற தலைப்புகளில் பார்த்தீங்கன்னா இதற்கு முந்தைய வீடியோக்கெல்லாம் அதில் இருக்கும். நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் அதை நீங்கள் சொல்லலாம். இந்த காட்சியானது கிபி 231ஆம் ஆண்டு நடந்தது. கிரகோரியார் அவருக்கு நடந்த நிகழ்வு தான் இந்த விவரம். இந்த கிரகோரியாருக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஒண்டர் ஒர்க்கர், அதிசயங்களை செய்கின்ற ஒரு மனிதர் அப்படின்றது. அவர் நிறைய அதிசயங்களை, புதுமைகளை செஞ்சிருக்கார் தன்னுடைய வாழ்நாள். அப்படியாப்பட்டவருக்கு அவருடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கையில் நிறைய சந்தேகங்கள், நிறைய ஒரு இறையியலை பற்றிய சந்தேகங்கள்லாம் இருந்துச்சு. அவர் வந்து அவர் ஒரு சகோதரர் அத்தனோடோ ரோசு அப்படின்றவர். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரியில் மாணவர்களாக இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கடுமையான இறையியல் வாதங்கள்ல அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. இவங்க ஆக்சுவலாக இவர் வந்து கிறிஸ்துவர் அல்ல, அவர் ஒரு புற மத நம்பிக்கை கொண்டவர். அப்படியாப்பட்டவருக்கு நிறைய இறையியல் பற்றி நிறைய வாக்குவாதங்கள், சந்தேகங்கள் எல்லாம் இருந்திருக்குது. அப்புறம் ஒரு நாள் இரவு பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி நடந்திருக்குது. அந்த காட்சியில் ஒரு வயதான மனிதரை அவர் பார்க்குறார். இன்னொன்று ஒரு கூட வந்து ஒரு அம்மா நிற்கிறாங்க. அவர் ரெண்டு பேரும் யாருன்னா, அந்த வயதான மனிதர் உருவத்திலிருந்து புனித அருளப்பர், அந்த அம்மாவாக இருந்தது மாதா. மிக மகிமையான ஒரு தாயாக அவங்க அரசியாக அவங்க காட்சியில் அவர் பார்த்தார். அது வந்து இரவு நேரம், பயங்கரமான இருட்டில் இந்த காட்சி நடைபெறுது. அதில் பாருங்க, தெளிவாக அவர் பார்க்குறார் மாதாவையும் அருளப்பரையும். ஒரு விளக்கு வெளிச்சம் எப்படி ஒரு இருட்டில் எப்படி ஒளிருதோ அதே மாதிரி ஒளியில் ஒளி அவங்க இருக்கிறாங்க ரெண்டு பேரும். அவ்வளோ பிரகாசமான ஒரு ஒளியில் ரெண்டு பேரும் காட்சி தராங்க இவருக்கு. மனித கண்களால் அந்த அந்த காட்சி அவரால் பார்க்க முடியல. அவ்வளோ ஒரு மகிமையாக இருந்திருக்கு, தாங்க முடியல அவரால். அவருக்கு கிரகோரியார் என்ன பண்ணுறாரு, கண்ணை மூடிக்கிறார் அப்படியே, தாங்க முடியாமல், அந்த வெளிச்சத்தோட ஒளியோட பவர் தாங்க முடியாமல் கண்ணை மூடிக்கிறார் அப்படியே. அப்போ அவருக்கு குரல் கேட்குது. என்ன செய்கிறாருன்னா, மாதாவும் அருளப்பரும் வராங்க. அப்போ மாதா எதுவுமே பேசலை, ஆனால் அருளப்பர் பேசுகிறார். என்ன பேசுறாருன்னா, மாதாவை மகிழ்ச்சிப்படுத்த மாதா சார்பாக அருளப்பர் கிரகோரியார்கிட்ட பேசுறார். இப்போ கிரகோரியாருக்கு நிறைய இறையியல் சந்தேகங்கள் இருந்துச்சு. அவர் வந்து புரியாத விஷயங்கள்லாம் அவருக்கு இருந்துச்சு. அதை மாதாவுடைய ஒரே ஒரு பார்வையினால் புரிய வைக்கப்பட்டது கிரகோரியாருக்கு. எப்படின்னா, மாதா வந்ததே எல்லா டவுன் போயிடுச்சு. ப்ளஸ் என்ன செய்யறாருன்னா, அருளப்பர் விளக்குறார். அவருக்கு இருந்த சந்தேகங்களெல்லாம் விளக்குறார். இது வந்து மாதாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மாதா ரொம்ப மகிழ்ச்சியாக அதை பார்க்குறாங்க, சிரிச்சுக்கிட்டே அருளப்பர் இவர்கிட்ட சொல்கிற விளக்கங்களெல்லாம் பார்த்து அதை ஆமோதிக்கிறாங்க. இந்த ஆமோதிப்பு பார்த்தீங்கன்னா கிரகோரியார் ரொம்ப லயிச்சு பார்த்துருக்காரு மாதாவை. ரொம்ப அதிசயமாக மாதா இந்த அளவுக்கு இனிமையாக இவ்வளோ பேரழகாக இருக்கிறாங்களேன்ற ஒரு அப்படியே மூழ்கிட்டார் அந்த அந்த ஆச்சரியத்தில் பார்க்குறதுல. சரி, இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு புறமத நம்பிக்கையாளர் இந்த கிரகோரியார். அதுக்கப்புறம் தான் இந்த காட்சி நடந்ததுக்கு அப்புறம் தான் இவர் நிறைய கற்றுக்கிறார், நிறைய இறையியல் விளக்கங்கள்லாம் அவர் படிக்கிறார், தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அருமையான கத்தோலிக்கராக மாறுறார். மாறினதுக்கு அப்புறம் அவர் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு 17 பேர் ஒரு பெரிய ஆளுங்கெல்லாம் சேர்ந்து அந்த பகுதியில் இருந்த பெரியவங்கெல்லாம் சேர்ந்து, குருக்கள், இன்னும் மிகப்பெரிய நம்ம திருச்சபை ஞான அதிகாரிகள்லாம் சேர்ந்து அவரை நியோ சிசாரியாவுக்கு ஆயரா நியமிக்கிறாங்க. ஆயரா நியமிக்கிறாங்க கிபி 238. அங்கே தான் வந்து அவர் ஆயரா நியமிக்கப்படுகிறார். அவர் உயிரோடு இருந்தப்பே பார்த்தீங்கன்னா நிறைய புதுமைகளை அற்புதங்களை செய்தார். அதுக்கு தான் அவருக்கு ஒரு பெயர், சிறப்பு பெயர் என்னன்னா ஒண்டர் ஒர்க்கர், அதிசயங்களை நிகழ்த்துகின்றவர் அப்படின்ற பேர். அவர் நிறைய பிரசங்கங்கள் நிறைய பண்ணியிருக்கார். அந்த பிரசங்கங்கள் மூலயமா ஏகப்பட்ட பேரை மணந்திருக்கிறார். கத்தோலிக்க திருச்சபைக்கு அவரால் நிறைய ஆதாயம், ஏராளமான மக்களை ஞானஸ்தானம் கொடுத்து அவர் கத்தோலிக்கர்கள் ஆக்கியிருக்கார். அந்த அளவுக்கு அவருடைய பிரசங்கங்கள் வல்லமையாக இருந்திருக்கு. அது அத்தனையுமே மாதா கொடுத்த அறிவு, மாதா கொடுத்த கிஃப்ட், அவருக்கு பரிசு. ஒரே காட்சியில அவருக்கு தெரியாத விஷயங்கள், புரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருந்துச்சு, சந்தேகங்கள்லாம் இருந்துச்சு. அத்தனையும் ஒரே காட்சியில முடிஞ்சு போச்சு. மாதாவை பார்த்த உடனே அவருக்கு மிகப்பெரிய ஞானம் கொடுக்கப்பட்டது, மேலிருந்து அருளப்பட்டது. அதனால் அவர் நிறைய பேசுகின்ற திறமை பெறார், பெற்று ஏகப்பட்ட பேரை மணந்திருக்கிறார். அப்படி நியோ செசாரியா, அதாவது ஆசிய சின்ன ஆசியா, ஏசியா மைனர் என்ற பகுதியில் இருக்கிறதா அந்த நியோ செசாரியா, அந்த பகுதிக்கு அவர் ஆயராக நியமிக்கப்படுகிறார். இது ஒரு காட்சி. 238வது 31வது ஆண்டு மாதா அவருக்கு கொடுத்த காட்சி. அன்பானவர்களே, அடுத்ததாக கிபி 250 பிரான்ஸ் நாட்டில் மாதா லூப்புய் என்ற இடத்தில் காட்சி கொடுத்ததனுடைய விவரத்தை நம்ம பார்ப்போம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய காட்சி பற்றிய விவரங்கள், மாதாவுடைய செய்திகள் இதெல்லாம் போய் சேர வேண்டும் எல்லாருக்கும். மாதா எல்லாருக்கும் போய் சேர நீங்கள் ஒரு தூதுவராக இருந்து இதை செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இதெல்லாம் அனுப்புங்கள். தேவ அன்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.